ஒரு புலியை பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அதோட கோரை பற்கள் சிறுவயதில் நடந்த துப்பாக்கி சூட்டின் போது உடைந்திருக்கிறது என்று சொல்கிறாங்க. எனவே இந்த புலியால் மற்ற விலங்குகளை வேட்டையாட முடியாமல் மனிதர்களை தொடர்ந்து வேட்டையாடியது. அப்படி நானூற்றி முப்பத்தி ஆறு மனிதர்களை வேட்டையாடிய உலகிலேயே அதிக அளவு மனிதர்களை கொன்று கின்னஸ் புக்கில் இடம்பெற்ற சாம்பவாட் டைகரோட கதையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளில் நேபாளில் தேரா என்கிற இடத்துல சாரு பழங்குடியினர்கள் வசித்து வந்தாங்க. அங்கே தான் உலகத்திலேயே அதிக மனித உயிர்களை பலிவாங்கிய சாம்பவாட் டைகர் தனது முதல் மனித வேட்டையை ஆரம்பித்தது. குனிந்து புற்களை பறித்து கொண்டிருந்த பழங்குடி இனத்தை சேர்ந்த நபரை வேற ஏதோ மிருகம்னு நினச்சி அவர் மேலே பாஞ்சது. அதன் பிறகுதான் அது மனிதன்னு அந்த புலிக்கு தெரிஞ்சது. ஆனாலும் மற்ற விலங்குகளை விட மனிதனை எளிதில் வேட்டையாட முடிஞ்சது. மனிதனை தன்னோட உணவு பட்டியலில் சேர்த்த அந்த ராட்சச புலி அடர்ந்த காடுகளில் இருந்து தன்னோட வாழ்விடத்தை மனிதர்கள் வசிக்கும் பகுதிக்கு அருகில மாற்றியது. ஒவ்வொரு மனிதர்களையா குறி வச்சு கொன்னது அந்த புலி. தனியாக வெளியே வரும் எந்த ஒரு நபரையும் அந்த புலி சும்மா விட்டதில்லை. மனிதர்களை வேட்டையாட அந்த புலி கிராமம் கிராமமாக சென்றது. நேபாளில் ரூபால்ங்கிற கிராமத்தில் தான் அதிக நபர்களை அந்த புலி கொன்னது. எனவே அது நேபாளில் ரூபால் மேனீட்டர் டைகர்னு அழைக்கப்பட்டது. தனியாக வெளியே செல்ல பயந்த கிராமவாசிகள் கூட்டமாகத்தான் வெளியே செல்லுவாங்க. பிரிட்டிஷ் அரசும் சாம்பவா டைகரை கொல்ல பல முயற்சிகளை மேற்கொண்டாங்க. ஆனாலும் அது அவ்வளவும் தோல்வியடைந்தது. நேபாளில் மட்டும் சுமார் இருநூறு பேரை கொன்ற அந்த அரக்கன் இந்தியாவை நோக்கி தனது பயணத்தை ஆரம்பித்தது. இங்கே சாம்பவாட் நகரத்தில் தான் தனது வேட்டையை தொடங்குது. இந்த நகரத்தில் மட்டும் நூறு பேரை கொல்லுது அந்த அசுர புலி. நேபாளில் ரூபால் மேனீட்டர்னு அழைக்கப்பட்ட அந்த புலி இந்தியாவில் சாம்பவாட் டைகர்னு அழைக்கப்பட்டது. இந்திய மக்களுக்கும் பிரிட்டிஷ் அரசுக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கின சாம்பவாட் டைகரை கொல்ல ஜிம் கார்பெட் என்பவர் முன்வாரார்.
அவர் மனிதனை உண்ணும் விலங்கை கையாளுவதில் உள்ள சிக்கல்களை புரிந்து கொண்டு பாரம்பரிய வேட்டை முறைகள் மற்றும் புதுமையான உக்திகளையும் பின்பற்றினார். பல மாத தீவிர தேடுதலுக்கு பிறகு கார்பெட்டின் முயற்சிகள் பயனளித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு அந்த புலி பதினாறு வயது சிறுமியை கொன்று இரத்தக்கரையை விட்டு சென்றது. இதை பின்தொடர்ந்த கார்பெட் இறுதியில் அந்த கொடூர புலியை கண்டுபிடித்து கொன்றார். அந்த புலியின் பயங்கரவாத ஆட்சி முடிவுக்கு வந்தது. ஒரு இருண்ட அத்தியாயத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்த கார்பெட் இறுதியில் இந்த கதையின் கதாநாயகனாக மாறினார்.